வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetri vel rudhra guruji முருகன் உபாசகர். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து kanthirusti இருக்கும். அந்த kanthirusti வந்து நம்மளுக்கே தெரியாது. எதிரில் இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க, எங்கே உங்களுக்கு தெரியாது, மறைமுகமாக இருக்கும். அந்த இது வந்து கந்திஷ்டியாக மாறிடும். அவங்களோட ஏக்கம், நீங்கள் செய்கிற வேலையை பொறுத்து, இல்லை ஒரு பொருள் வாங்கிறதுலேருந்து எதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எதிரிங்க வந்து ஒரு ஏக்கம் வைப்பாங்க உங்கள் மேலே. கூடயே இருப்பாங்க, பழகுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து அவங்க வந்து கண்ணு வைக்கிறதே தெரியாது. ஒரு ஏக்கம் வச்சாங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே பாதிப்பாயிடும். அது உங்களுக்கு தெரியாது. நாளாக நாளாக அப்படியே வந்து உங்களை வந்து ஆளை வந்து சோறு வச்சிடும், உடம்பு வந்து டயர்டாக ஆக்கிடும். ஒரு வேலை வந்து எதுவுமே செயல்பட முடியாது. அந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு பொறுமையாக செய்கிற அளவுக்கு மனசை மாற்றி விட்டுரும் அந்த kanthirusti ஆகப்பட்டது. இது kanthirusti வந்து வந்தாலுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு இடம் போக முடியாது, ஒரு இடம் போயிட்டு வர முடியாது. ஒரு வீட்லேயும் ஒரு எந்த ஒரு விஷயமும் வந்து நம்மளுக்கு வந்து செய்ய முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து kanthirusti வந்து பாதிப்பு அதிகமாக கொடுக்கும். இது வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து செஞ்சுக்கலாம். நான் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா, நான் சொல்கிற மாரி செய்யுங்க. எப்படி செய்கிறீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு மண் சட்டி மாரி போகணும். எப்படின்னா, நம்ம சட்டி பானை வைக்கிற கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சட்டி, குழம்பு சட்டின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது போல் ஒரு சட்டி ஒன்று வாங்கின்னு வந்து வச்சிங்க. வாங்கின்னு வந்து வச்சிங்கன்னு அடுத்தது காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா இருக்குது இல்லையா, நம்ம நீட்டு மிளகா, நீட்டாக இருக்கணும் அந்த மிளகா, காஞ்ச மிளகா இருக்கணும். அது வந்து ஒரு 7 மிளகா எடுத்துக்குங்க. எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கல் உப்பு ஒரு புடி கல் உப்பு நம்மளுக்கு தேவை. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேணும் கல் உப்பு. 7 காஞ்ச மிளகா, ஒரு பிடி கையால் வந்து கல் உப்பு, ஒரு கையில் நிறைய வாடுற உப்பு இருக்கணும் நம்மளுக்கு. அது போல் எடுத்து வச்சிங்க. அதுக்கப்புறம் வந்து கடுகு, நம்ம சமையல் குழம்புக்கெலாம் போடுறோம் பாரு கடுகு, தாளிக்கிறதுக்கெலாம் நம்ம தேவையானதுக்கு சாப்பாட்டுக்கெலாம் போட்டு யூஸ் பண்ணுறோம் பாரு கடுகு. அந்த கடுகு வந்து நம்மளுக்கு வேணும். அது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த கடுகு வேணும் நம்மளுக்கு. அதை எடுத்து வச்சிங்க. ஆனால் எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக வச்சுக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா ஆக்கக்கூடாது, தனித்தனியாக வச்சுங்க. ஒரு பேப்பரில் வச்சுங்க தனித்தனியாக. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து இந்த மிளகு இருக்குது இல்லையா, நம்ம சாப்பாட்டுக்கெலாம் யூஸ் பண்ண பாரு சமையலுக்கெல்லாம் வீட்டுக்கு, அந்த மிளகு வந்து ஒரு 30 பீஸு இல்லை ஒரு 15 பீஸ் அளவுக்கு எடுத்து வச்சிங்க. ஒன்று ஒன்றா எண்ணி எடுத்து வச்சிங்க. அது தேவை வந்து ஒரு 15 பீஸ் இருந்தால் போதும் அந்த மிளகு. அதால் 4 பொருளாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு இன்னொன்று தேவை, இந்த கற்பூரங்குது பாரு, கட்டி கற்பூரம்னு இருக்கும். அதை கொஞ்சம் எடுத்து வச்சிங்க. கட்டி கற்பூரம் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சிங்க. எடுத்து வச்சிங்கன்னு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு தேவை இந்த நம்மளோட தலைமுடி லைட்டாக நம்ம தலைமுடி இருந்தால் பரவாயில்ல, நம்மளோட தலைமுடி இருக்கணும். இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் யாரை, ஆனால் எல்லாரும் முடியும் இருந்தாலும் பரவாயில்ல, தலைமுடி நம்மளுக்கு வேணும். ஒரு தலைமுடி இருந்தால் போதும், அதை எடுத்துக்குங்க. எல்லா இடத்துலையும் இப்போ உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேர் தலைமுடி நம்மளுக்கு வேணும், அதை எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் பக்கத்தில் ஏதாச்சும் இந்த கூரை வீடு மாரி இருந்தால் பாருங்கள். கூரை வீடுனா அந்த செத்தை போட்டிருப்பாங்க, சோலை இந்த ஏதாச்சும் போட்டிருப்பாங்க. கூரை வீடு மாரி இருந்தால் பரவாயில்ல. இல்லை மாட்டு கொட்டா மாரி இருந்தால் கூட பரவாயில்ல. மாட்டு கொட்டானா அந்த மாடுலாம் கட்டுவாங்க இல்லையா, அந்த கொட்டாவில் வந்து சோலை போட்டிருப்பாங்க, இல்லை ஓலை கட்டியிருப்பாங்க, இல்லை கீற்று கட்டியிருப்பாங்க. அது போல் இருந்தால் பாருங்கள். உங்கள் பக்கத்தில் வீட்டு அது போல் இருந்தால் அதுலேருந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு செத்தை கொஞ்சம் எடுத்துக்கங்க. அதுலேருந்து அந்த சோலையை வந்து ரவுண்டு எடுத்துக்கோங்க. அது கிடைச்சா பாருங்கள், கிடைக்கலாம் பரவாயில்ல, விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அது கிடச்சிதுன்னா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்ருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு தேவை வந்து இந்த கறி துண்டு நம்மளுக்கு வேணும். கறி துண்டுனா இந்த அடுப்பு கறிலாம் இந்த எலக்ட்ரிக்ஸ் இது நம்ம வந்து கரண்ட்டுக்கெல்லாம் போடுவாங்க பாருங்கள், எர்த்து வரலன்னு கரண்ட்டுக்கு கறியை போட்டு உப்பு போடுவாங்க பாருங்கள், அது போல் கறி நம்மளுக்கு வேணும். அந்த கறி வந்து ஒரு கை அளவுக்கு வாங்கிக்கிங்க. எப்படின்னா இந்த இஸ்திரி போட்டு போடுவாங்க பாருங்கள், துணிலாம் தீர்த்துவாங்க பார்த்தீங்களா, லாண்ட்ரி கடை. இப்போ வந்து கரண்ட்டில் வந்துக்குதா என்னன்னு தெரியல. முதல்ல வந்து இந்த துணி வந்து கறி வச்சு நெருப்பு வச்சு தான் அதை வச்சு போட்டு துணி தீர்த்துவாங்க. அது அவங்கக்கிட்ட போய் கேட்டாலுமே கொஞ்சம் கறி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, இந்த அடுப்பு கறின்னு. அது போல் கொஞ்சம் எடுத்துக்குங்க. இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறீங்க, ஒரு கையில் இப்படி ரெண்டு கையில் வச்சிங்க. அந்த கையில் வந்து கருப்பு கலர் துணி நம்மளுக்கு வேணும். கருப்பு கலர் காட்டன் துணி, காட்டன் துணி, கருப்பு கலர் துணி, கையில் அந்த லைனிங் துணி இருக்குது இல்லையா, அது போல் துணியை வந்து நம்ம வாங்கின்னு வந்து வச்சிங்க. அந்த துணியில் இந்த பொருளை பூரா எடுத்துன்னு அந்த பொருளை பூரா அதில் போட்டு என்ன பண்ணுறீங்க, கையில் வச்சிங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து யார் இருக்கிறீங்களோ கொஞ்சம் இது வீட்டில் இருக்கிறோம், ஆனால் பெண்கள் தான் செய்யணும் இதை. எல்லாரையும் நிற்க வச்சுருங்க. இப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள் என்ன பண்ணுறீங்க, எடுத்து அப்படியே இப்படி ரைட்டில் இப்படி 3 சுற்று, இந்த பக்கம் 3 சுற்று, இப்படி 3 சுற்று சுற்றிருங்க. அவங்க உடம்புல படுற மாரி லைட்டாக உடம்புல படணும், எல்லார் மேலேயும் லைட்டாக படணும். நீங்கள் கையில் பிடிச்சி சுற்றுறது அப்படியே சுற்றி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எல்லாரையும் வந்து எச்சி துப்ப சொல்லுங்கள். அந்த இதில் வந்து துப்ப சொல்லுங்கள். துப்பிட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எடுத்துன்னு போய் அந்த சட்டியில் வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஃபஸ்ட்டு வந்து கற்பூரத்தை உள்ளே கொளுத்தி வச்சுருங்க. உள்ளே வந்து கற்பூரத்தை சட்டியில் கொளுத்தி வச்சுட்டு இதை வந்து பொறிமாக அது மேலே வச்சுருங்க. வச்சிங்கன்னா பிடிச்சி எரியும். இல்லை எரியலைன்னா நீங்கள் எப்படி ஐடியா பண்ணி எரிய வைங்க, எரிய வச்சுருங்க. எரிய வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுறீங்க, அதில் வந்து லைட்டாக எச்சி துப்பணும். ஏன்னா உங்களுக்கும் அந்த திருஷ்டி ஆகப்பட்டது இருக்கும். அதில் வந்து அந்த சட்டி எரியுது பாருங்கள், அதில் வந்து எச்சி துப்புங்க. துப்பிட்டு என்ன பண்ணுறீங்க, எல்லாருமே உள்ளே போயிடுங்க. வெளியில் நிற்க வச்சு தான் செய்யணும், உள்ளே நிற்க வச்சு செய்யக்கூடாது. இப்போ எப்படின்னா உங்களுக்கு வந்து ரோட்டில் வீடு வந்து எதிரில் போர்ட்டிக்கோ வராண்டா ஹால் மாரி இருக்குது இல்லையா, வீட்டுக்கு மெயின் வாசப்படி வெளி இடத்துல அது போல் இடத்துல செய்யுங்க. ரோட்டில் போய் நின்று செய்யக்கூடாது. ஏன்னா போகிறவங்க வரவங்க இது என்ன ஏதுன்னு கேட்பாங்க, உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். இது என்றைக்கு செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை வந்து சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு செய்யணும். சாயந்தரம் 6 மணிக்கு செய்யணும். செஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்கள உள்ளே போக சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் செஞ்சீங்க பார்த்தீங்களா, சுற்றி போட்டீங்க பாரு அவங்களுக்கு. நீங்கள் அவங்க என்ன பண்ணணும், காலை வந்து கழுவிக்கணும். காலை வந்து தண்ணி ஊற்றி அலம்பிக்கணும். அதுக்கப்புறம் உள்ளே போகணும். போனீங்கன்னா அப்படியே வந்து நாலாவது நாளாக அந்த கந்திஷ்டிலாம் எடுத்துரும். வீட்டில் வந்து எந்த ஒரு கெட்ட எனர்ஜியும் இருக்காது. kanthirusti ஆகப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிடும். நீங்கள் வந்து தேவையான பொருள் சேர்க்கறது பூரா நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து ஈஸியாக வீட்டில் கிடைக்கிற பொருள் தான். என்ன ஒன்று, இந்த கூரை வீடு இருக்கணும். கூரை வீடு இருந்து அந்த வீட்டிலேருந்து செத்த இந்த சோலை இல்லை பனை மட்டை பனை ஓலை இருக்குது இல்லையா, ஓலை கட்டி வச்சுருப்பாங்க, இல்லை கீற்று கட்டி வச்சுருப்பாங்க. அது போல் இருந்து ரவை அதுலேருந்து ரவை பிச்சு எடுத்துன்னு வந்து அந்த நெருப்பில் போட்டிங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அதை முடிச்சு அதை சுற்றி முடிச்சிட்டுக்கு அப்புறம் இன்னொன்று செஞ்சீங்கன்னா, கூடுதலாக செஞ்சீங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். வீடு பெருக்கிற தொடப்பம் இருக்குது இல்லையா, அந்த தொடப்பத்தை என்ன பண்ணுறீங்க, விளக்கு இது நெருப்பு காட்டி அதை எரிய வைங்க. எரிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து சுற்றுங்க. அந்த எரியும் போது நிலத்துக்கு எரியும் போது அப்படி இப்படி 3 சுற்று இப்படி 3 சுற்று சுற்றிட்டு அதை எடுத்துமே அந்த சட்டிலே போட்டுங்க. சட்டி எரியுது இல்லையா, அதிலே போட்டிங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். தொடப்பத்தை சுற்றி போடணும். அதுபோல் சுற்றி போட்டுட்டு நீங்கள் நான் காலை கழுவிக்கணும் உள்ளே போகலாம். ஆனால் வந்து நிற்கிறவங்களாம் காலை கழுவ தேவையில்ல. நீங்கள் யார் செய்கிறீங்களோ அவங்க தான் காலை கழுவிக்கணும் உள்ளே போகணும். இதை வந்து பெண்கள் செய்கிற மாரி இருந்தால் அந்த மாதவிடாயெல்லாம் இருக்குது இல்லையா, தலை குளிக்கிற வேலை, அந்த டைமெல்லாம் செய்யக்கூடாது. மீதி டைமெல்லாம் செய்யலாம். இதை வந்து ஆம்பளைங்களாம் செய்யக்கூடாது. வீட்டில் இருக்கிற பெண் தான் செய்யணும். அதை செய்கிறவங்க கொஞ்சம் பார்த்து செய்யணும். மேலே அந்த நெருப்பு இது சுற்றும் போது அந்த தொடப்பம் எடுத்து சுற்றும் போது நெருப்புலாம் படும், பார்த்து சுற்றணும். சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த kanthirusti எப்படியாப்பட்ட இந்த திருஷ்டியாக இருந்தாலும் எப்படியாப்பட்ட உங்களுக்கு யாரெல்லாம் உங்கள் மேலே கண் வைக்கிறாங்களோ எல்லாமே எடுத்துடும். இதை வந்து தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யலாம். இல்லை வந்து உங்களால் முடியல, எப்போனா ஒரு ஐட்டம் கூட செய்ய முடிஞ்சாலும் செய்யலாம். வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு 2 ஐட்டம் கூட செய்யலாம். தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செஞ்சீங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு திஷ்டியே கிட்ட வராது, எதுவுமே வந்து அண்டாது. இந்த திஷ்டி ஆகப்பட்டது என்ன தெரியுமா? செய்வனைக்கு சமம் திஷ்டி. செய்வனிலேருந்து கூட வெளியே வந்துடலாம். எப்படியா ஒரு அதை ஒரு சாமியாரை யாராச்சும் பிடிச்சி அவங்கக்கிட்ட போயிட்டு செஞ்சு அந்த செய்வனையை எடுத்துடலாம். இந்த கண் திருஷ்டி வச்சுட்டாங்க, உங்கள் மேலே ஒருத்தவங்க போகாமல் பொச்சிருப்பு வச்சுட்டாங்க, அதுலேருந்து உங்களால் மீண்டே வர முடியாது. நீங்கள் என்ன நினச்சாலும் தலைகீழ நின்னாலும் அதுலேருந்து வெளியே வர முடியாது. இதை நான் சொன்னபடி செய்யுங்க. சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் மற்றும் நலம் வருங்க. நன்றி, வணக்கம்.